Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு 8.5 ஏக்கர் விவசாய நிலங்க, சுத்த செம்மண் பூமி. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த 8 ஏக்கர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியாச்சத்திரத்திற்கு நியர்பையாக இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி 8.5 ஏக்கருங்க. இதில் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து மொச்சப்பயிறு சாகுபடி பண்ணியிருக்காங்க. பச்சை மொச்சை சொல்லுவோம்ல, அந்த மொச்சை வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க ஒரு 1.5 ஏக்கர் பக்கமாக. அதுபோக அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காச்சோளம் பண்ணியிருக்காங்க. மக்காச்சோளமே பூராமே கருது பறிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மக்காச்சோளத்துக்கு பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மக்காச்சோளமும் இந்த இடத்துக்குள்ளேயே சேரும். இது போக நம்ம இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 தென்னை மரம் இருக்குது, ப்ளஸ் ஒரு ஓட்டு வீடு இருக்குது. இந்த இடத்தோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டிஸ்ன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, ப்ளஸ் ஒரு சிங்கிள் பேஸ் சர்வீஸ் வீட்டுக்கு வாங்கி வச்சுருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிணறுமே அமைஞ்சிருக்கு. அந்த கிணத்துல தண்ணி பாரு நல்ல அளவுக்கே அமைஞ்சிருக்கு. பாறையில் கிடைக்கிற கிணறுங்க. பார்த்திங்கன்னா சில உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், பாறையில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் வந்து என்றைக்கு வற்றாது, மணல் காட்டில் கிடைக்கிறது கொஞ்சம் வெயில் காலத்தில் வற்றுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்த பாறைக்காடு, பாறையில் கிடைக்கிற ஊற்றுன்றனால என்றைக்குமே வற்றாது. நான் வீடியோவில் அதையுமே காட்டுறேன், வாங்க போகலாம். இதுதாங்க அந்த கிணறு. தண்ணியுமே நம்மளுக்கு தெரியும், கொஞ்சம் இருட்டாக இருக்கனால தெரியல. ஆனால் தண்ணி வந்து நம்மளுக்கு ஒரு 10 அடிக்கு 10 to 15 அடி கீழேயே தண்ணி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் இந்த 1.5 ஏக்கர் சொன்னேன் பார்த்தீங்களா, 1 ஏக்கர் to 1.5 acre வந்து மொச்சை பயிர் போட்டிருக்காங்கன்னு. இதுதான் பாருங்கள், அதுவே உங்களுக்கு வீடியோ ஜூம் பண்ணி காட்டுறேன். இதான் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே மொச்சை பயிர் சாகுபடி பண்ணியிருக்காங்க 1.5 ஏக்கர் ஃபுல்லாகவே. இது பூரா பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சேப்பு மொச்சையும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காட்டுறேன். இடம் வந்து தரமான இடம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இதை விட ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஊர் தான். இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே ஊர் தான், ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலை ரொம்ப கம்மியான விலை தான். இந்த வீடியோவில் எண்டில் உங்களுக்கு விலையுமே சொல்கிறேன். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஊர் தான் இருக்கும். அங்கே பூராமே தோட்டத்து வீடு தான். இந்த கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே ஊர் தான்.
இந்த இடத்துக்கு தார் ரோடு பேஸு நம்மளுக்கு நிறையாவே கிடைக்கிது. குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு 700 to 800 அடி தார் ரோடு பேஸுமே நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்சபட்சம் வச்சாலுமே பார்த்திங்கன்னா ஒரு 600 அடி வந்து நம்மளுக்கு 600 to 700 அடி வரைக்குமே நம்மளுக்கு தார் ரோடு பேஸுமே கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா ரெட்டாச்சத்துலேருந்து பேடசுந்தர் போகக்கூடிய பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு அப்படியே மேற்கு பக்கத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சேப்பு மொச்சை தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேப்பு மொச்சை. ஒரு பகுதி காமிச்சிருப்பேன், அது வெள்ளை மொச்சை. ஆப்போசிட்டில் சேப்பு மொச்சை. ஒரு 30 தென்னை மரம் பக்கமே நமக்கு இருக்குங்க. ரோட்டுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காச்சோளம். இதில் இன்னொரு பகுதியிலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாடு தீவனம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு வீடு அமைச்சிருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த வீடு இந்த வீடு தான். 2 ரூமாக தடுத்து இந்த வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. அத்துமால் பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு தெரியுது பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்தோட கடைசியாக தெரியுது. அங்கேருந்து வரப்புலேருந்து இப்படியே வந்து இந்த வீடு பின்னாடி வரைக்கும் போகும். சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வரப்பு இப்படியே வந்து இந்த உழுது இருக்க செம்மண் பூமியும் சேர்த்து பின்னாடி ஒரு 3 தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரம் வரைக்குமே போயிடும். பக்கத்தில் விவசாயம் பண்ணியிருக்க அந்த மஞ்சளுக்கு முன்னாடி வந்துடும். இந்த சோளம் தெரியுது பார்த்தீங்களா, மக்காச்சோளம். இந்த வரப்பு பார்த்தீங்களா, இந்த வரப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் ஃபுல்லாகவே விவசாயம் தான், ஊரடி தோட்டம். இது போக பக்கத்தில் போகிற மஞ்சள், அப்புறம் கடலை, வெங்காயம், தென்னந்தோப்பு இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்து தெரியும், இது ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மஞ்சள் விவசாயம் பண்ணியிருக்காங்க. சுத்த செம்மண் பூமி தான். இந்த செம்மண் பூமி ப்ளஸ் இந்த மாட்டு தீவனம், இந்த மக்காச்சோளம். இதுக்கு பாதை வந்து இவங்க தனி பாதை தான். அவங்க தோட்டத்துக்குள்ளேயே அவங்க தார் ரோட்லேருந்து இவங்களே தோட்டத்துக்குள்ளே பாதை அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு தார் ரோட்டையுமே காட்டுறேன் வாங்க. அப்படி இந்த மக்காச்சோளம் வந்துடும். ஊரடி தோட்டங்க. பக்கத்தில் போனால் ஊர் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஊரடியில் வந்து கம்மியான பட்ஜெட்டில் வந்து இடம்லாம் கிடைக்கிறது கிடையாது. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 22 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். எவ்வளோ தூரம் முடியுமோ நேரடி சிட்டிங்கில் நம்ம விலை குறைத்துமே பேசிக்கிறலாம். நம்ம தார் ரோட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் தார் ரோடுமே. பாருங்க, ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்கு பாருங்க. இந்த பைக் போகுது பார்த்தீங்களா, பைக் வந்து கடைசியில் ஒரு பைக் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த இருங்க. அந்த பைக்கிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் இங்கே வரைக்கும் வந்துடும்.
நேராக ஒரு கட்டடம் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? சின்ன பில்டிங், இது மாதிரி பில்டிங் மாதிரி. இது நேராக அங்கே வரைக்கும் அதை தாண்டியே ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடும். குறைஞ்ச நம்மளுக்கு 800 டு 800 அடி கம்பல்சரி கிடைக்குங்க. ரோடு ஃப்ரண்டேஜுடன் கூடிய இடங்க. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலை 22 லட்ச ரூபா தான். விலை நெகோசியபிள் தான். விலை எவ்வளோ தூரம் முடியுமோ நமக்கு விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட போய் நம்ம நேரடி சிட்டிங் பண்ணி விலை எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த டைம்னாலும் சரி உங்களுக்கு வந்து நேரடி சிட்டிங் மட்டும் விசிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அக்ரிலைன் கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.